முதலாம் அதிகாரத்தில் ஆதியாகமத்தில் பார்த்தீங்கன்னா சொல்லி சொல்லி உண்டாக்குறார். தேவனுடைய வார்த்தையினாலதான் உலகத்தை உண்டாக்குனாரு. தம்முடைய வல்லமையை வார்த்தையின் மூலமாக ரிலீஸ் பண்றாரு. வார்த்தையை சொன்னா அதுல அவ்வளவு பெரிய வல்லமை உலகங்களை உண்டாக்குச்சது. அப்படி சொல்லி சொல்லி உண்டாக்குனவர் தான் மார்க் பதினோராம் அதிகாரத்துல அவர் சொல்றாரு, எவனாயிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன்னுடைய இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்கிறார். லூக்கா பதினேழாம் அதிகாரத்தில் சொல்றாரு, கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தனால் இந்த காட்டுத்தி மரத்தை பார்த்து நீ பிடுங்குண்டு சமுத்திரத்தில் நடப்படுவாயாக என்று சொல்ல அது உனக்கு கீழ்ப்படியுன்றார். எப்படி கீழ்ப்படிய முடியும்? மனுஷனுடைய வார்த்தைக்கு அவ்வளவு பெரிய எது இருக்குதா? கீழ்ப்படிய முடியும். ஏனென்று சொன்னா மனுஷனை தேவனுடைய சாயல்ல தேவன் உண்டாக்கிட்டாரு. சொல்லி சொல்லி உண்டாக்குனவர் மனுஷனுடைய வாயிலே அவனுடைய நாவில அதிகாரத்தை வச்சுட்டாரு. வார்த்தைகளை அவனுக்கு கொடுக்கிறாரு. அந்த வார்த்தைகளை அவன் பயன்படுத்தும் போது அந்த வார்த்தையிலும் அதிகாரம் உண்டு என்கிறது தான் வேதவசனம் போதி.